முப்பால் கடந்து அப்பால் ஒருபால் ஒரு முகப்புண்டு அதன் நடுவே முச்சந்திகள் கூடும் அது தானும் முதற்பாலாம். அப்பால் கடந்து அப்பால் ஒரு கணவாய் அதன் பெருமை அருகு நுனி இடமும் என அறிவார் பெரியோர்கள். செப்பாதது தாம் தானும் அறிந்தால் அப்பால் கடந்திட்டால் சேரும் கலை நாளும் வரும் திசையும் அறிந்திட்டால் ஒப்பார் இனி இப்பாரினில் ஒப்பாருமே இல்லை. ஒன்றை பிடி தன்மைப்படும் எண்ணப்படும் மனமே. மனசை கூப்பிட்டு சொல்றாரு, நீ ஒன்றே ஒன்றை பிடித்துக்கொள், அந்த வாசியோக சாதனை அப்படிங்கக்கூடியதை அதை பிடிச்சிக்கோ, உனக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. முப்பால் கடந்து அப்பால் ஒரு முகப்புண்டு அதனில். இப்போ நேற்றைக்கே வந்து ஆணிப்பொன் அம்பலத்தை கண்ட காட்சி ஒரு அருட்காட்சி அப்படின்னு சொல்லி சொல்லும்போதே ஜோதிமலை ஒன்று உண்டு, அந்த ஜோதிமலை மீது ஒரு வீதி உண்டு, அந்த வீதியில் ஒரு மண்டபம் உண்டு, அப்படியெல்லாம் நிறைய வர்ணிச்சுட்டு வந்தார் வள்ளல் பெருந்தகை. அதே கருத்தை இங்கே வேறு இன்னொரு வேறு விதத்திலையும் நமக்கு வடிவமைச்சு காட்டுறாரு. இந்த அனுபவம் நமக்கு எப்படி கிடைக்கும்னு. முப்பால் அப்படின்னு மூன்று பாலை பற்றி சொல்கிறாரு. இந்த முப்பாலை நம்ம வந்து இதில் திருமந்திர சிந்தனையில் முப்பால், முத்துரியம் அப்படி நிறைய மூன்று மூன்றாக முக்குணம் அப்படி மூன்று மூன்றாக நிறைய பார்த்தோம். மீண்டும் நினைவுபடுத்துவதற்கு இறைவன் ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி நீ ஞானத்தாளிசையை கொடுத்துருக்குறான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒருவேளை நினைவு இருந்தால் நல்லதுதான், நினைவில்லாட்டி மீண்டும் நினைச்சு பார்த்துக்கோங்க. முப்பால் அப்படின்னா என்ன அப்படின்னா, காரியம் ஏழ்கண்டு அரும் மாயப்பால் விட, காரணம் ஏழ்கண்டு அரும் போதப்பால் விட, காரிய காரண வாதனை கண்டு அரும் சீர் உபசாந்தப்பால் முப்பால் விட தீருமே. ஒரு ஒரு மனிதன் வந்து அவனுடைய தத்துவங்களிலிருந்து அவன் விடுதலை ஆனாதான் அவனுக்கு அருள் அனுபவம் சித்தியாகும். இப்போ மரணமிலா பெருவாழ்வு அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு இதில் கூட்டிகிட்டு போகிறாரு. இதில் கூட்டிகிட்டு போகும்போது எதில் எதில் சொல்கிறாருன்னா, நமக்கு கீழாளவத்தை மேலாளவத்தை எட்டாம் தந்திரத்தில் நம்ம சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். கீழாளவத்தை மேலாளவத்தை மத்தியாளவத்தையில் மத்தியாளவத்தையில் மேலாளவத்தைக்கு போய் சாக்கரம் சொப்பனம் சுளுத்தி துரியம் துரியாதீதம் அப்படிங்கக்கூடிய ஐந்து நிலைகளை பற்றி சொல்லிட்டு அதில் மூன்று பால் அப்படின்னு சொல்கிறாரு. ஜீவப்பால், போதப்பால், உபசாந்தப்பால் அப்படின்னு மூன்று பால் பற்றி சொல்கிறாரு. அந்த மூன்று பாலில் ஜீவப்பால் எது, போதப்பால் எது, உபசாந்தப்பால் எது அப்படின்னு அவர் விவரணம் பண்ணி நமக்கு சொல்லும் போதே அதில் அதுலேயே முதல்ல ஒரு தடவை சொல்லிடுறாரு, ரெண்டாவது ஒரு தடவை அதிலேயே கொண்டுட்டு வர வந்து சொல்கிறார். அந்த அவத்தைகள் பற்றி சொல்லும் போதே அதில் சொல்கிறார். ஏன் அப்படின்னா மீண்டும் மீண்டும் சொன்னாதான் நம்ம புரிஞ்சுக்குவோம். இது வந்து ஒரு கடினமான பாதைக்கு நம்மளை கொண்டுட்டு போகிறாங்க. ஆனால் கடினமான பாதைன்னு தெரியுதே தவிர பெற்றெழுத்தால் அன்னை, பிறந்தெழுத்தால் அண்ணன் தம்பிங்க, சுட்டெழுத்தால் உறவினர்கள். அப்போ நம்மளை எல்லாம் எத்தனை காலம் பெற்று பெற்று அழுத்து போனாங்க, சுட்டு சுட்டு அழுத்து போனாங்க, கூட பிறந்து பிறந்து அழுத்து போனாங்க. நம்ம அழுத்து போலியே, நம்ம வந்து இன்னும் சாப்பிடணும், தூங்கணும், உயிர் வாழணும். இன்னும் என்ன செய்ய போகிற உயிர் வாழ்ந்து? நீ வந்து இந்த முப்பாலும் கடந்து அப்பாலும் சென்று எதையோ பிடிக்க போறியா? இல்லை, அதே புறம் பேசுகிறோம், அதே இனவிருத்தி பண்ணுறோம், அதே சாப்பிட்றோம், அதே தூங்குறோம், இதை தானே செய்கிற, இதுக்கு எதுக்கு? இதை நினச்சி பாரு அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும், ஏன்னா இதிலே தோயிரக்கூடிய மனதை மீண்டும் மீண்டும் நினச்சி பார்க்க சொல்லி இதை கடந்து நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வேண்டி திருமந்திரத்திலே இதை இரண்டு மூன்று தடவை இந்த முப்பால் பற்றி அவர் பேசியிருக்கிறாரு. அப்படி பேசும்போது அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படிங்கக்கூடியதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இவர் எதுக்கு முப்பால் பற்றி பேசுறாரு ஞானத்தாளிசையில் அப்படின்னு நமக்கு புரியும். மேலும் வந்து ஒரு இதை வந்து ஒரு கண்ணை மூடிட்டு ஏதோ முப்பால்னு ஒன்று சொல்றாங்க அப்படின்னா முப்பால்ங்கிறது என்னங்கிறது நமக்கு புரியணும் முதல்ல. அப்போ இது கடக்கிறது எப்படி அப்படிங்கக்கூடியதை நமக்கு புரியணும். அதை பற்றி சொல்லும்போது சொல்வார், காரியம் ஏழு கண்டு அரு மாயப்பால். மாயப்பால் மூன்று பால்ல முதல்ல மாயப்பால் சொன்னாரு, அப்புறம் வந்து போதப்பால் சொல்றாரு, அப்புறம் உபசாந்த பால் அப்படின்னு சொல்றாரு. இந்த மூன்று நிலையை இப்போ காரியம் கண்டு முதல்ல இருக்கக்கூடிய அந்த மாயப்பால் ஒரு காரியம் கண்டு அரும் அப்படின்னு சொல்றாரு. காரியம் ஏழு கண்டு அரும்ங்கிறாரு. ஏழு காரியம் என்னத்தை கண்டு அதை அறுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஏழு காரியங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, காரியங்கள் ஏழு வகை, அது தத்துவங்களின் வகை. அந்த ஏழு வகை தத்துவங்களை சொல்றேன் அப்படின்னு அவரே நமக்கு சொல்றாரு. தன்மாத்திரைகள் ஐந்து. தன்மாத்திரைனா உங்களுக்கு மீண்டும் நான் நினைவுபடுத்தேன், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இவைதான் தன்மாத்திரைகள். இந்த தன்மாத்திரைகள் அஞ்சு. இப்போ இதுக்கு இதுக்கடுத்து எது வேணும்னா சந்தேகம் கேட்டீங்கன்னா கூட நான் நாளைக்கு சொல்றேன். தன்மாத்திரைகள் ஐந்து, பூதங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்து, கண்மேந்திரியங்கள் ஐந்து, அந்த கரணம் நாலு, பிராணன் ஒன்று, பிரகிருதி மாயை ஒன்று. இவை கார காரியம் ஏழு கண்டு அப்படின்னு. இந்த ஏழு காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லும்போது ஏழு காரியங்களாக இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கணக்கு வச்சு சொல்றாரு. தன்மாத்திரைகள் ஐந்தும் ஒரு காரியம், பூதங்கள் ஐந்தும் ஒரு காரியம், ஞானேந்திரியம் ஐந்தும் ஒரு காரியம், கண்மேந்திரியம் ஐந்தும் ஒரு காரியம், அந்த கரணம் நாலும் ஒரு காரியம், பிராணன் ஒரு காரியம், பிரகிருதி மாயை ஒரு காரியம். ஆக ஏழு காரியங்களும் கடந்து போனால், இத்தனையும் கடந்து போனால், பஞ்சபூதங்களை கடக்கணும், கருவிகரணங்களை கடக்கணும், அந்த கரணத்தை கடக்கணும். அது கடந்து போனால் அந்த கடந்து போற இடம் எப்படி கடந்து போவேன்? உன்னுடைய மூச்சு பயிற்சியின் மூலமாக, உன்னுடைய ஞான சாதனையின் மூலமாக இந்த தத்துவங்களை விடுக்க வேண்டும். அந்த ஞான சாதனை மூலமாக அந்த தத்துவங்களை விடுத்தால் நீ அடையக்கூடிய நிலையில இப்போ உபசா நான் வந்து மூன்று பால் சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிற பால் மாயப்பால் பற்றி நீங்கள் விடுதலை அடைவதற்கு இந்த ஏழையும் கடந்து போங்கள் அப்படின்னு திருமூலர் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து வந்து இது காரியப்பால் ஏழு.
காரணப்பால் ஏழு. காரணப்பால் ஏழு என்ன அப்படின்னா, இது வந்து தத்துவங்கள் பற்றி இதை கணக்கு சொல்லிட்டாரு. காரணப்பால் ஏழுங்கிறது என்ன சொல்றாரு, வித்யா தத்துவம் ஏழு அவைகள் என்ன. இது எல்லாமே உங்களுக்கு இன்னும் விரிவாக்கம் வேணும்னா திருமந்திர சிந்தனையில் போய் முப்பாலுங்கக்கூடிய தலைப்பில் போய் பார்த்தீங்கன்னா இது முழுமைக்கும் நம்ம வந்து முழுமையான விளக்கம் கொடுத்துருக்குறோம். அதில் போய் தெரிஞ்சுக்கலாம். இல்லைம்மா எங்களுக்கு மீண்டும் இந்த இதில் விளக்கம் வேணும்னு கேட்டால் கூட நான் மீண்டும் சொல்றதுக்கு ரெடியாக இருக்கேன். ஆனால் அதில் பதிவு இருக்குது, ரொம்ப ரொம்ப விலாவாரியாக பதிவு இருக்குது. இருந்தாலும் இப்போ நான் விலாவாரியாக தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ காரியப்பால் ஏழு, காரிய காரிய நிலை ஏழு என்னன்னு பார்த்துட்டீங்க. அதில் முதல் பால் கழியுது. அப்போ அந்த முதல் பால் வந்து மாயப்பால்ங்கிறது கழிஞ்சு போச்சு, இந்த இத்தனையும் கடந்து. காரணப்பால் ஏழு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காரணப்பாலில் காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், அசுத்தமாயை, இந்த ஏழும் காரணம் பால். காரணம் ஏழு அப்படின்னு இதுக்கு பேர். காரியம் ஏழு முதல்ல சொல்லிட்டோம், இப்போ காரணம் ஏழு, காரணம் காரியம் ஏழு சொல்லிட்டோம், இப்போ காரணம் ஏழு சொல்லிட்டோம். அப்போ இதுல ஏழு இதையும் நம்ம கடந்துட்டோம்னு சொன்னா போதப்பாலை கடப்போம். அப்போ நம்ம வந்து காலத்தை கடக்கணும், நியதியை கடக்கணும், கலையை கடக்கணும், வித்தையை கடக்கணும், அராகம் கடக்கணும், புருடம் கடக்கணும், அசுத்தமாயை கடக்கணும். இவைகளெல்லாம் என்னென்ன பயிற்சி மூலமாக கடக்கப்பட வேண்டும் என்பதை நமக்கு திருமந்திரத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். நம்ம அதை பதிவு பண்ணியிருக்கோம். அதை கடந்த பிறகு இப்போ காரியம் ஏழு கடந்தாச்சு. அப்படி காரியம் ஏழு கடக்கும்போது மாயப்பால் கடந்திருக்கிறோம், காரணம் ஏழு கடக்கும்போது போதப்பால் கடந்திருக்கிறோம். மிச்சம் இருக்கிறது உபசாந்த பால். இது ரெண்டு பால், இந்த பதினாலு பாலையும் கடந்த போதே நமக்கு ஞானத்தினுடைய எல்லை பக்கத்துல போயிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்கு. அப்போ அந்த போத உபசாந்த பால் அப்படிங்கக்கூடிய நிலைக்கு போறோம். அந்த உபசாந்த பால் அதுவும் ஒரு பால் தான் அப்படின்னு சொல்றாரு. உபசாந்த நிலைங்கிறது சாந்தம் அப்படின்னா திருவருளினுடைய அனுபவத்தை பெறுதல், அதற்கு பக்கத்துல நிற்கிறது உபசாந்தம். உப அப்படின்னா பக்கத்துல, இப்ப இந்த இதுக்கு பேரு உப கண் அப்படின்னு பேரு. ஒரு கண்ணுக்கு துணையாக நின்று நமக்கு வழிகாட்டுறதுனால இதுக்கு பேர் கண் ஆடி அப்படிங்கிறாங்க. ஏன்னா இதுக்கு உண்மையான பேர் உபகண் அப்படின்னு பேர். கண்ணுக்கு பார்வை கம்மியா இருக்கிறதுனால இதை போட்டுக்கிறதுக்கு உபகண் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அது மாதிரி உபசாந்த பால் அப்படின்னு சொன்னா சாந்தத்துக்கு பக்கத்துல நம்ம போயிட்டோம், அதனால உபசாந்தம் அப்படின்னு சொல்ற. இதையே உபய பக்கங்களும் ஒன்றென காட்டி அவை சிற்சபையில் அருட்பெருஞ்சோதின்னு சொல்றாரு. உபய பக்கங்கள் அப்படின்னா திருவருள் சந்நிதிக்கு பக்கத்துல போய் நிற்கக்கூடிய எல்லா அருள் அனுபவத்தையும் பெற்றுக்கொண்டோம், கொஞ்சம்தான் பாக்கி இருக்கு அப்படின்னு அர்த்தம். நிறைய இதை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம், இருந்தாலும் உங்களுக்கு இதை நினைவுபடுத்துறேன். அப்போ உபசாந்த பால் அப்படின்னா அந்த பால் என்னன்னா போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோ.
போக்கும் வரவுமிலா புண்ணியனே. அந்த நிலைக்கு போனால் போக்கு கிடையாது, வரவு கிடையாது. இந்த காரணப்பால் காரணிய காரியப்பால் எல்லாம் கடந்த பிறகு அடையக்கூடிய நிலை. இந்த நிலையை இன்னொரு பகுதியில் திருமந்திரத்திலே இன்னொரு விதமாக சொல்றாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாயப்பால் ஜீவம், மாயப்பால் சீவப்பால் வியோமப்பால் அப்படின்னு அதை சொல்றாரு. இதே தான் அதை வேற மாதிரி அப்படி சொல்றாரு. அதை சொல்றாரு மாயப்பால் ஜீவன் வியோமப்பால் மண்பரன் சேய முப்பால் என சிவசக்தியின் சிவமாய வியாத்தம் எனும் முப்பாலாம் அந்த தூய சொரூபத்தன் சொல் முடிவே ஆகுமே. சொரூப சித்தி அப்படின்னு ஒரு சித்தியை பற்றி சொல்றாங்க. சொரூப சித்திங்கிறது மணிவாசக பெருந்தகை தான் இறைநிலையில் போய் கலந்த போது அது வந்து எனக்கு வந்து செம்மையே ஆய சுபபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இமையே உன்னை கண்டு சிக்கன பிடித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. செம்மையே ஆய சிவபதம் நமக்கு கிடைக்கும் போது அது சொரூப சித்தி. அது தேவானவாவாடி தெள்ளேனம் கொட்டம், அது சொரூப சித்தி. சித்தமலம் அறிவித்து சிவமாக்கியனை ஆண்டு, அது சொரூப சித்தி. இதைத்தான் இந்த உபசாந்த பாலில் பக்கமாக கொண்டாந்துட்டார். ஆனால் இதில் வந்து அந்த நான் வந்து திருவருளுக்கு ஆளாகியிருக்கேங்கக்கூடிய மெல்லிய உணர்வு கூட இருக்கும். இந்த பாலும் இந்த உபசாந்த பாலும் கலந்து போய் அடையக்கூடியது ஒரு அருள் அனுபவ நிலை. அந்த அருள் அனுபவ நிலையில இறைவன் திருத்தாளில் நம்ம வந்து சமாதானமாக இருந்துட்டோம். அப்புறம் அப்புறம் ஏதோ ஒரு விதியோ ஒரு வினையோ பாக்கி இருந்து நமக்கு இந்த உலகத்துக்கு வர வேண்டியது இருந்தால்தான் நம்ம வர முடியும், இல்லாட்டி வேண்டாம், அதோடய நம்ம அப்படியே கலந்துரும். நம்மளுடைய பஞ்சபூதங்கள் பஞ்சபொறிகள் இப்போ பார்த்துக்கிட்டு வந்தோம், இத்தனையும் நம்மளை விட்டு காற்றோடு காற்றாக எங்கிருந்து அது புறப்பட்டு வந்ததோ அங்கேயே போய் அதை கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் அது வந்து மிச்சம் இருக்கிறது இல்லை. அப்போ இந்த முப்பாலும் கடந்து பெறக்கூடிய அருள் அனுபவத்தை அவர் சொல்றாரு. முப்பால் கடந்து அப்பால் ஒரு முகப்புண்டு. இது இதெல்லாம் எவ்வளவு போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர், அந்த நிலைக்கு போயாச்சு. உடல் மனம் உயிர் உணர்வு எல்லாமே. அப்போ அந்த உயிர் உணர்வு சென்று பற்ற புலன் நுகர்வுகள்லாம் முதல் பாலிலே போயிடுச்சு. அந்த கா காரியப்பால் ஏழு சொல்லும்போது அந்த கரணங்கள் எல்லாத்தையும் அதில் உள்ளடக்கி சொல்லிட்டாரு. அதில் வந்து புலன் சித்த உணர்வுகள் செல்லக்கூடிய இடமெல்லாம் அதில் கழிஞ்சிருச்சு. அப்போ அந்த சித்த உணர்வுக்கு அப்பாற்பட்டு உயிர் உணர்வு மட்டும் அனுபவிக்கக்கூடிய யோக நிலையில் ஒரு தன்மை இருக்கு. அந்த தன்மையை பற்றி விரிவாக்கமாக சொல்லி அந்த தன்மையில என்னமெல்லாம் இருக்கு, கலை வித்தை புருடன் அராகம் இவைகள்லாம் கடந்து அப்புறம் உபசாந்த நிலைக்கு போய் அவன் அமைதியா இருக்கும்போது அந்த மூச்சு வந்து பொ போக்கிலன் வரவிலன் அப்படின்னு சொல்லும். போக்கும் வரவுங்களா புண்ணியனே அது காக்கும் என் காவலன். ஆனால் இந்த மெல்லிய இலை ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த இடத்துல ஒன்றும் இல்லை. ஆனால் இறை உணர்வு அப்படிங்கக்கூடியது மெல்லிய இலையாக ஓடிக்கொண்டிருக்கு. அந்த மெல்லிய இலையும் கடந்து போகணும். அது அப்படி கடந்து போகும்போது முப்பால் கடந்து அப்பால் ஒரு முகப்புண்டு அதன் நடுவே முச்சந்திகள் கூடும் அதுதானும் முதல் பாலாம். இந்த இடங்கள்ல என்னென்ன தத்துவங்கள் விட்டு போகுது அப்படின்னு சொல்லும்போது முதற்பாலில் முப்பால் முப்பால் கடந்து போகக்கூடிய நிலையில அது எங்க போகுது அப்படின்னா முச்சந்தி. முச்சந்திங்கிறது நம்மளுடைய நான் ஏற்கனவே ரெண்டு கண்ணுல இருந்து ஒளிரக்கூடிய அந்த ஒளி ஒளி வந்து எங்கே போய் நிற்கும்னா, இங்கே இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம், நெத்தி பொட்டுன்னு சொல்லுவோமா, இதுக்கும் இந்த மூக்கு எட்ஜுக்கும் இடையில ஒரு மத்தி ஒரு பாகம் இருக்குது. அங்கேயும் பிடரிக்கண்ணும் உச்சந்தலை, இந்த மூன்று நிலையிலும் போய் அது தொட்டு நிற்கும் முப்பால் கடந்த போது. அது முப்பால் கடந்த அப்பால் ஒரு முகப்புண்டு அதன் நடுவே முச்சந்திகள். இந்த இந்த சந்தியில் இந்த முதல் பாலில் வந்து இந்த இருபத்தி அஞ்சு தத்துவங்கள் மாயாது என்னெல்லாம் தத்துவங்கள்னு சொன்னால் அது எல்லாம் கடந்து போய் இந்த இடத்துல போய் உயிர் நிற்குது. முதற்பாலாம் அப்பால் கடந்து அப்பால் ஒரு கணவாயதன். அதுக்கப்புறம் ரெண்டாம் பால் கடந்துருச்சு. அதுக்கு கடந்து போகும்போது அப்பால் ரெண்டாவது பாலும் கடந்துட்டோம். இது முதல்ல வந்து ஜீவப்பால் கடந்திருக்கிறோம், அப்புறம் போதப்பால் கடந்துருக்கோம். அப்போ உபசாந்த பால் போகும்போது அப்பால் கடந்து அப்பால் ஒரு கணவாய் அதன் பெருமை. மலை இடை வெளி, கணவாய்னா மலைக்கு நடுவே ஏற்படக்கூடிய வெளி அப்படின்னு அர்த்தம். இங்கே வந்து உங்களுக்கு இதை இதை வந்து மகாமேரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த இடத்த, மகாமேரு பீடம் அப்படின்னு. இதை வந்து எல்லா சித்தர்களும் இதை மகாமேரு பீடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம மணிவாசக பெருந்தகை கழுக்குன்று அப்படின்னு இதை பதிவு பண்ணுறாரு. இந்த கழுக்குன்றுங்கக்கூடிய இடத்துல என்ன அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்பால் கடந்து அப்பால் ஒரு கணவாய் அதன் பிறகு, கணவாய்ங்கிறது மலை மலை இடை ஒழுகக்கூடிய ஒரு வெளி கணவாய் அப்படின்னா. இப்போ இதில் வந்து எப்படி நாம் வந்து உண்மையிலே ஒரு ஒரு யோக நிலையில் அப்படியே உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கோம், ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க நீங்கள். அதுக்கப்புறம் திரும்ப தன்னாலே ஒரு நாளைக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்கு நமக்கு வராமலா போயிடும், கட்டாயம் வரும். நீங்கள் அதனால் இது என்ன அப்படின்னு யோசிக்க வேணாம். அப்படி உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் மனமெல்லாம் இதெல்லாம் கடந்து தானே அங்கே போக போகிறோம். மனம் இருக்கும்போது நீங்கள் எப்படி பேசுங்க, அந்த அந்த பேர் உணர்வில் எப்படி பேசுங்க. பிரபு எல்லாம் தாயுமான சுவாமிகள் சொல்லியிருக்கிறாங்க, மணிவாசக பெருந்தகை சொல்லியிருக்கிறாரு, இவர் அப்பர் எல்லாரும் எல்லா அருளாளர்களும் இதை தொட்டு காமிச்சிருக்கிறாங்க. என்னால் தொட முடியலையப்பா, நான் வந்து இந்த தத்துவங்களுக்கு உள்ளே கிடந்து சுழண்டுக்கிட்டு இருக்கேனேப்பா, நான் இது கடந்து எப்படியப்பா வெளியே வருவேன், இது கடந்து நான் எப்படியப்பா வெளியே வருவேன். அப்படியே நீங்கள் வேண்டி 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 கேட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய பிராணன் வந்து இந்த சுழல்ல நானற்று எனதற்று பகையற்று உறவற்று யார்கிட்ட எந்த தொடர்பும் இல்லாமல், அதாவது அந்த பேருணர்வோடு மட்டும் தொடர்பு கொண்டு அது அப்படியே பயணிச்சு போகுது. பயணித்து போகும்போது உங்களுக்கு உச்சந்தலையில் போய் அந்த பேருணர்வு நிற்கும். அதை தான் கணவாய் அப்படிங்கிறார். அந்த கணவாய் வந்து அந்த அதை அதை வந்து மகாமேரு பீடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கணவாய் வழியாக ஓர் அருள் ஒளி வந்து எப்படி வந்து இறங்கும் அப்படின்னா, நம்ம நெல் நுனி வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நெல் நுனி வரும்போது அதில் மெல்லிய ஒரு மஞ்சள் கலரில் ஒரு ஒரு நுனியில் அப்படி அப்படி அந்த இதை எடுத்து பார்த்தீங்கன்னா அது அது தெரியும், மஞ்சளாக ஒரு சின்னதாக இருக்கும். அது உள்ளே ஒரு ஹோல் இருக்கும். அதில் ஒரு ஆயிரம் கோடியில் ஒரு பங்கு ஹோல் தான் இருக்கும். நமக்கு இறைவன் வந்து நம்மளுடைய வினைப்பதிவை கழிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த இதை வந்து நமக்கு அந்த அந்த கணவாய் வழியாக அப்படியே வந்து யாரோ ட்ரில் பண்ணி ஒரு ட்ரில்லிங் மிஷின் கொண்டு ட்ரில் பண்ணி விடுற மாதிரி. இப்போ ட்ரில் பண்ணோடனே பெரிய என்னமோ கட்டை மரக்கட்டை அதை கொண்டு எல்லாருப்படியும் கடைஞ்சி எடுத்து அது மாதிரி நினைக்காதீங்க. அப்படியே மெதுவாக அப்படியே அதை கலட்டி விடுறாங்க. புல் முனையில் ஆயிரத்தில் ஒரு பங்குனா எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த ஹோல் வழியே அந்த பேர் உணர்வும் இறங்கும். நாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கக்கூடிய அதை நம்மளை திருத்தி பணி கொள்ளக்கூடிய செயலும் அதோடு இறங்கும். அப்போ நம்மளை உச்சந்தலை வழியே அப்படியே அது பரவும் பாருங்க. பரவி அப்படியே உடம்பு முழுசும் அப்படியே பரவும். அப்படி பரவும் போது நாம் வந்து அந்த சூழ்நிலையில் நம்ம யாருக்காண்டி ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த சூழ்நிலையில் நாம் எந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும், எந்த முறையில் அவர்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டுங்கிறத கூட அந்த மந்திர ஆற்றல்கள் கூட அது வழியாக வந்து இறங்கும். அது வந்து இவ்வளோதான் என்னால் அதை சொல்ல முடியுது, அதுக்கு மேலே சொல்ல முடியல. அது வந்து ஒரு அற்புதமான ஒரு அருள்நிலை. அது மெல்லிய அந்த புல்லாக அது அப்படியே வந்து அந்த அந்த துணியோடு வந்து அப்படியே இறங்கி நம்ம உடல் முழுசும் பரவும். அதை வந்து இவர் கோடிட்டு காமிக்கிறாரு. முப்பால் கடந்து அப்பால் ஒரு முகப்புண்டு அதன் நடுவே முச்சந்திகள் கூடும். இது வந்து முதல் பால் ஏழு த இருபத்தி அஞ்சு தத்துவங்களை கடக்கும்போது ஏற்படக்கூடியது இங்கே ஒரு இடத்துல. அதுக்கு பிறகு அதை தானம் அப்பால், அதுக்கப்புறம் ரெண்டாவது பால் கடந்து அப்பால் கடந்து அப்பால் ஒரு கணவாயதன் பெருமை. அருகு நுனி இடமும் என அறிவார் பெரியோர். ஒரு அருகம்புல்லுடைய நுனி மாதிரி அது உள்ள அப்படியே வந்து இறங்கும். அது பெரியோர்கள் அதை அறிஞ்சுக்கிடுவாங்க. அருகு நுனி இடமும் என அறிவார் பெரியோர்கள் செப்பாதது தானும் அறிந்து அப்பால் கடந்துட்டால். அது வந்து சொல்ல முடியாத ஒன்று. அதை அப்பால் கடந்து அதை உணரக்கூடிய உணர்வு தான். நம்ம இது எப்படி இது வந்து எத்தனை தான் ஒரு கற்பனையில் ஓட முடியுமா சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, அது கடந்து எப்படி சொல்ல முடியும்? செப்பாது அது ஒன்றும் சொல்ல முடியாது. தானும் அறிந்து அப்பால் கடந்துட்டால், அதுக்கு அப்பால் நம்ம போனோம்னா சேரும் கலைனாலும் வரு திசையும் அறிந்திட்டார். இப்போ நான்கு கலைகள் நமக்கு அது கலை வரக்கூடிய திசையை நாம் அறிந்திட்டால் அப்படிங்கிறாரு. இந்த நான்கு க நாலு கலை எங்கே தொழில்படும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே இந்த கலைகள் பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சிட்டோம்.
அனுபவப்படுறது அவங்கவுங்க அனுபவத்தில் பட்டுக்கணும். நான் மீண்டும் நினைவுபடுத்துறது உங்களுக்கு நினைவுக்கு வரட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி நினைவுபடுத்துகிறோம். சந்திரகலை அனுபவம் அப்படிங்கக்கூடியது திருமந்திர சிந்தனையில் பார்த்துருக்குறோம். அந்த அனுபவம் நமக்கு, அதாவது உடலுக்குள் பெறக்கூடிய ஆதார ஆற்றல் ஆறு, அது கடந்து பெறக்கூடிய நிராதாரத்தில் பெறக்கூடிய நிலைகள் வேற. இந்த சந்திரகலை அனுபவம் அதை வந்து உடலுக்குள்ளே பெறக்கூடியது ஆதார யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அட்டாங்க யோகம்னு சொல்லுவாங்க, ஆதார யோகம்னு சொல்லுவாங்க. அது வெவ்வேறு பேர், வாசி யோகம் என்னென்ன சொல்லுவாங்க. இந்த உடலுக்குள்ளே பெறக்கூடியது, உடல் கடந்து பெறக்கூடியதை பிரசாத யோகம், ஒளி யோகம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அந்த பதினாறு சந்திரகலையோடு சேர்ந்து பயணித்து பெறக்கூடியது அந்த ஒளி யோகம். அந்த சந்திரகலை பதினாறு எது அப்படின்னா அகர உகர மகர விந்து அர்த்தச்சந்திரன் நிரோதினி நாதம் நாதாந்தம் சக்தி வியாபினி வியாமரூபிணி அனந்தை அனாதை அனாசத்தை சமனை உண்மன். இவைகள் வந்து பதினாறு கலைகள். இந்த பதினாறு கலைகளும் எப்படி நமக்குள்ள இருக்கு அப்படின்னு சொன்னா, எப்படி வந்து ஒரு ஒரு எட்டு எட்டா போட்டு வாரோன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி குறுக்கால எட்டு எட்டா போட்டு வாரோம். இந்த எட்டு எட்டு உருண்டை உருண்டையா ரெண்டு சைபர் போட்டால் ஒரு எட்டு மாதிரி ஒரு பாவனை வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம உடம்புல இருந்து அப்படியே எட்டு எட்டா போட்டு அப்படி வருது. இந்த பதினாறு கலைகளும் பயணிக்கிற இடம். அகரகலை எங்கே இருக்கும், உகரகலை எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி மூலாதாரத்திலிருந்து அகரகலை ப அகரகலை அங்கேருந்து தான் துவங்குது. அதை பயணித்து உண்மனைங்கக்கூடியது உடல் கடந்து பெறக்கூடிய அனுபவத்தில் அந்த கலைகள் எந்தெந்த இடத்துல நம்ம உடம்புல இருப்பிடமாக கொண்டு வாழுது அப்படிங்கிறத இந்த பதினாறு கலைகளுக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இப்போ மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்கு இந்த ஒவ்வொரு கலைகளும் நம்ம உடம்புல அகரகலை மூலாதாரத்தை இருப்பிடமாக கொண்டு வாழுது, உகரகலை உந்திக்கமலத்தை இருப்பிடமாக கொண்டு வாழுது. அப்படியே நம்மளுடைய பயணப்பாடை அப்படியே கொண்டுட்டு போங்க. கொண்டுட்டு போயிட்டு நிரோதினி நாதம் நாதாந்தம் சக்தி இந்த நாலு கலைகளும் நம்ம தலையை சுற்றி படருது. அப்போ இந்த கலைகள் பதினாறு கலைகளும் இந்த நாலு கலைகள் ச தலையை சுற்றி நிற்குது. அதுக்கு மேலே நிரோதினி அதெல்லாம் அதுக்கு பிறகு போகக்கூடியது. அந்த கலை நான்கையும் சொல்றாரு, சேரும் கலை நான்கும் வரு திசையும் மருந்திட்டார். அப்போ என்னுடைய சென்னி மன்னி திகழும் அனுபவத்தை இந்த நாலு கலைகளும் என்னுடைய சென்னிக்குள் சுற்றி வருது. அந்த திசைகள் எத்தனையும் நான் வந்து அரைஞ்சிட்டானா. இப்போ ஏற்கனவே தாயுமான சுவாமிகள் சிந்தனையில பார்த்தோம், பத்து திசையும் பறந்து ஓடி வரும் வெள்ளம், இன்ப வெள்ளம் வந்து பத்து திசையும் பரவாத இன்ப வெள்ளம் அப்படின்னு கேட்கிறார். இந்த அருள் அனுபவத்தை பெற்றுக்கொண்டால் பத்து திசையும் இன்ப வெள்ளம் தான் நமக்கு வந்து பரவும் அப்படின்னு சொல்றாரு. செப்பாதது தானும் அறிந்து அப்பால் கடந்துட்டால் சேரும் கலை நாளும் வரு திசையே எல்லா திசையும் வரு திசையும் அறிந்திட்டால் ஒப்பார் இனி இப்பாரினில் ஒப்பாருமே இல்லை. இந்த உலகத்துல இந்த ஒப்பார் யார் இருக்கா? இனி இதுக்கு ஒப்பார் சொல்ல இல்லை. இந்த அருள் அனுபவம் பெற்றவர்களுக்கு சமம் அந்த அருள் அனுபவம் பெற்றவர்களாம், வேற யாரும் இல்லை. ஒப்பார் இனி இப்பாரினில் ஒப்பாருமே இல்லை. ஒன்றை பிடி தன்மைப்படும் எண்ணப்படும் அளவே. அப்ப நீ ஒன்றே ஒன்றை பிடிச்சுக்கோ, அந்த வாசியை பிடிச்சுக்கடா கண்ணா, அது உனக்கு தன்மைப்படுங்கண்ணா, அதை எண்ணப்படும் இத்தனை நிலைகளையும் உனக்கு கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்றாரு. முப்பால் கடந்து அப்பால் ஒரு முகப்புண்டு அதன் நடுவே முச்சந்திகள் கூடும் அது தானும் முதல் பாலம். அப்பால் கடந்து அப்பால் ஒரு கணவாயதன் பெருமை அருகுநுனி இடமும் என அறிவார் பெரியோர்கள். செப்பாதது தானும் அறிந்து அப்பார் கடந்துட்டால் சேரும் கலைநாளும் வரும் திசை திசையும் அறிந்திட்டால் ஒப்பார் இனி இப்பாரினில் ஒப்பாருமே இல்லை. ஒன்றைப்படி தன்மைப்படும் எண்ணப்படும் மனமே. திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு என்னன்னு பார்ப்போம்.